Hi, good morning to all. இன்றைக்கி என்னோடய டே பார்த்திங்க அப்படின்னா 4 o'clock start ஆகிடுச்சு. வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 5:15க்குள்ளே செஞ்சு முடிச்சாச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து டெய்லியுமே உங்களுக்கு வீடியோ போடுறதுல ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, கண்டினியூவாக செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் இன்றைக்கி போட்டிருக்க கோலம் பார்த்திங்க அப்படின்னா மாக்கோலம். மாக்கோலம் தான் நான் எப்போவுமே டியூஸ்டேயில் போடுவேன். மண்டே வந்துட்டு நைட்டே போட்டு வச்சுருவேன். ஏன்னா டியூஸ்டே மார்னிங் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு மாக்கோலம் போட்டு அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்து அது கொஞ்சம் கஷ்டங்கிறங்காட்டிக்கு நான் வந்து மண்டே நைட்டே போட்டுட்டு மார்னிங் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அது இனிமே அழகாக தெரியும். அதனால நான் நைட்டே போட்டுருவேன். நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு மாக்கோலம் போடுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இன்றைக்கி யாருக்கெல்லாம் பர்த்டேவோ அவங்களுக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே. நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.